வீட்டுக்கு அடங்காத விரட்டி விட்ட ஒரு பிள்ளையால ஒரு நாடையே அடிமையாக்க முடியும்னா நம்ப முடியுதா? அந்த நபரை பத்தி தான் பார்க்க போறோம். 18ஆம் நூற்றாண்டுல அப்பா பேச்சு கேட்காம பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு பையனோட தொல்லையை தாங்காத ஒரு அப்பா 17 வயசுல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு வேலைக்கு அனுப்பி விடுறாரு. பல மாசம் கப்பல் பயணத்துக்கு பிறகு மெட்ராஸ் வந்து இறங்குறாரு RobertClive. கிளர்க்கு வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தந்திர புத்தியால அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேல போயிட்டே இருந்தாரு RobertClive. 1757ல அவர் பண்ண முக்கியமான ஒரு சம்பவத்தினாலதான் பிரிட்டிஷ் வந்து இவ்வளவு வருஷம் நம்மளை ஆண்டது அப்படின்னா நம்ப முடியுதா? BattleOfPlassey. வளமான பகுதியான வங்காளத்தை ஆண்டுகிட்டு இருந்த சிராஜுத்தௌலாவை அவரோட தளபதியான மிர் ஜாஃபருக்கு லஞ்சம் கொடுத்து, சொல்ல போனா இந்தியாவுல முத முத ஊழலை அறிமுகப்படுத்தினதே நம்ம தலைவன் தான் சொல்லலாம். அவரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு தந்திரத்தால அந்த போர்ல ஜெயிச்சாரு. அந்த வெற்றிக்கு பிறகு திவானி உரிமை முழுக்க ராபர்ட் கிளைவுக்கு வருது. அது வந்ததுக்கு பிறகு மனுஷன் கொஞ்சம் நஞ்சம் வரி வாங்கல. பல ஊழல் மென்டாலிட்டியில இருக்கிற ஒரு ஆளுக்கு வரி வாங்குற பொறுப்பு மொத்தமும் கைக்கு வந்ததுக்கு பிறகு அவர் வாங்கின வரியால ஒரு மிகப்பெரிய ஒரு வங்காள பஞ்சமே இங்க நடந்துச்சு. பல லட்சக்கணக்கான பேர் இங்க இறந்திருக்கிறாங்க. அது வரைக்கும் நலிவடைஞ்சுக்கிட்டு இருந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எல்லா அரசாங்கத்துக்குள்ளேயும் நுழைய ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு முழுசா இந்தியாவை தனதாக்கிக்கிட்டாங்க. இப்படி வரியெல்லாம் வாங்கி நிறைய பொருளாதாரத்தோட இங்கேருந்து நம்ம இந்தியாவில இருந்து சுருட்டி கொண்டு போய் இங்கிலாந்துல வச்சு கடைசியில நோய்வாய்ப்பட்டு தன்னோட நோயோட வலி பொறுக்க முடியாம கழுத்து எடுத்துக்கிட்டு செத்துருக்கிறாப்புல தனிமையில. இவரால் ஏற்பட்ட ஒரு முக்கியமான வங்காள பஞ்சத்தை பத்தி நடுவில் சொன்னல, அந்த வங்காள பஞ்சத்தோட கொடூரத்தை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.